மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த September மாத பலன்கள் எப்படி இருக்கின்றது பார்ப்போம். மிதுன ராசிக்கு ராசிநாதன் புதன் மூன்றாம் இடத்திலே சிம்ம ராசியிலே அமர்ந்திருக்கின்றார். சிம்ம ராசியிலேயே சூரிய பகவான் அங்கு ஆட்சி பலம் பெற்று புதனுக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கின்றார். அதுபோக உங்கள் ராசி வீட்டுக்கு 10ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய தொழிற்சான அதிபதி குரு பகவான் 9ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கின்றார். இது மிகவும் யோகமான ஒரு விஷயம். அதுபோல உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் அவர் உச்சபலம் பெற்று உங்கள் ராசி நாதனை பார்க்கின்றார். உங்களுக்கு பூர்வீக ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் வீடு, முன்னோர்களுடைய வீடு, தாத்தா பாட்டி என்று சொல்லக்கூடிய அவர்களை குறிப்பிடக்கூடிய ஒரு வீட்டிலே அந்த வீட்டின் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று சுபகிரகமான குருவுடன் இணைந்து அமர்ந்திருக்கின்றார். இப்படி பல வகையிலே உங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது மிகவும் அருமையான நேரமாக இருக்கின்றது. அதுபோக உங்கள் ராசிநாதன் புதன் 17ஆம் தேதிக்கு மேலே உங்கள் ராசியிலே உச்ச பலம் அடைய காத்திருக்கின்றார். அதனால் நீங்கள் இப்பொழுது இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு மிகவும் யோகமான மாதமாக இருக்கின்றது. செயலிலே வேகம் இருக்கும். உங்கள் தொழிலிலே நீங்கள் அதிக ஆர்வம் அக்கறையும் காட்டுவீர்கள். உங்கள் தொழில் மூலியமாக அதிகம் நீங்கள் சம்பாதிப்பீர்கள். எடுத்த காரியத்திலே வெற்றி பெறுவீர்கள். அனைத்து தரப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கும் அனைத்து தரப்பு தொழில் செய்பவர்களுக்கும் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு மிகவும் யோகமான மாதமாக இருக்கின்றது. கலைத்துறையில் இருக்கின்றவர்கள் சாதிப்பார்கள். ஹோட்டல் சுற்றுலாத்துறை சார்ந்தவர்கள், ஜவுளித்துறை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் இந்த மாதம் மிகவும் அருமையான மாதமாக இருக்கின்றது. அதுபோல உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலே உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய 9ஆம் வீட்டதிபதி சனி பகவான் 7ஆம் வீட்டிலே அமர்ந்து உங்களது ராசியை பார்க்கின்றார். அப்படி என்றால் உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இப்பொழுது பரிபூர்ணமாக கிடைக்கின்றது. குலதெய்வத்தை வழிபட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இப்பொழுது உங்களுக்கு உதயமாகும். சென்று வழிபட்டு வருவீர்கள். அப்படி செய்கின்றவர்களுக்கு இப்பொழுது உங்களுக்கு கேட்டதை கிடைக்கும் ஒரு நல்ல நேரமாக இது அமையும். தந்தையார் அன்பு கிடைக்கும். அவரது வழியிலே உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். அதன் மூலியமாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது இப்பொழுது தீர்க்கப்படும். சமாதானமாக பேசுவதற்கு முன் வருவார்கள். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீரும். அதுபோக 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானத்திலே சனி பகவான் வந்து அமர்ந்துள்ளதால் உங்களுக்கு வாலிபர்களுக்கு இப்பொழுது காதல் வசப்பட அதிக வாய்ப்பு இருக்கின்றது. காதல் கைகூடும். அதே போல திருமணம் ஆனவர்களுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். காரணம், உங்களது ராசிக்கு 5ஆம் வீட்டிலே சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று குருவுடன் இணைந்திருக்கின்றார். இப்பொழுது உங்களுக்கு குழந்தை பேறு பெற்றுக்கொள்வதற்கு மிகவும் அருமையான நேரம் இது. அதனால் தாமதம் செய்யாமல் இந்த மாதம் உங்களுக்கு குழந்தை பேறு தடைபெற்றவர்கள் இல்லற துணையுடன் சந்தோஷமாக இருந்து குழந்தைகளை பெற்று சந்தோஷத்தை அடையுங்கள். அதுபோல திருமணம் ஆன ஆண் பெண்கள் இவர்கள் சில புதிய துணைகளை தேடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா சனி பகவான் அதெல்லாம் செய்து கொடுப்பார். அதுபோல் இளைஞர்கள், திருமணம் ஆன இளைஞர்கள், அதே போல் வாலிப பெண்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் திருமணம் ஆன ஆண் பெண்களுடன் நீங்கள் உறவு வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இப்பொழுது ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. இந்த ஒரு பிரச்சனையிலே நீங்கள் கவனமாக இருந்துவிட்டால் எதிர்காலத்திலே நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏனென்றால் சிறிது ஆசைப்பட்டு பள்ளத்தில் விழுந்துவிட்டு மறுபடியும் எந்திரிக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு இருக்காது. மிகவும் கடுமையாக நீங்கள் போராட வேண்டியது இருக்கும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு. அதனால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இருந்தாலும் உங்கள் ராசிக்கு குருபகவான் பார்வை இருப்பதால் சிலருக்கு அதிலிருந்து விதிவிலக்கு கிடைத்துவிடும். சிலர் கண்டிப்பாக அதிலே சிக்காமல் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் சனி பகவான் நிச்சயம் அந்த பலனை கொடுத்து விடுவார். அதனால் இந்த சனி பகவானுக்கு நீங்கள் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்தால் இது போன்ற பிரச்சனையிலிருந்து நீங்கள் எளிதாக தப்பித்துக் கொள்ளலாம். அதுபோல உங்கள் 4ஆம் வீட்டுக்கு 16ஆம் தேதிக்கு மேல் உங்கள் ராசிநாதன் ஆட்சி உச்சபலம் பெறப்போகின்றார். உங்கள் தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கும். தாயார் உடல் நலத்திலே அவர்களுக்கு மிகுந்த முன்னேற்றம் ஏற்படும். கல்வியிலே மாணவர்கள் சிறந்து விளங்குவார்கள். அதுபோல உங்களுக்கு லாபஸ்தான அதிபதி செவ்வாயின் பார்வையும் உங்களது 16ஆம் தேதி வரை உங்களுக்கு கிடைப்பதால் எடுத்த காரியங்களிலே அனைத்திலும் வெற்றி பெற்று நீங்கள் லாபத்தை அடைவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. புதிய தொழிலிலே முதலீடு செய்ய விரும்புபவர்கள் தாராளமாக செய்யலாம். இந்த மாதம் உங்களுக்கு அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கின்றது. அதுபோல் அரசு துறையை சார்ந்தவர்களுக்கு இது மிகவும் யோகமான மாதம். இருப்பினும் அவர்களுக்கு சில சங்கடங்கள் சச்சரவுகள் வந்து சேரும். ஏனென்றால் செவ்வாய் வக்கரகதியிலே இருந்து சூரியனை பார்ப்பதால் இப்பொழுது சில இடையூறுகளும் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் தடைகளை விலக்கி நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு உள்ளது. அதுபோல குரு பகவான் அனுகிரகமும் பெரிய மனிதனுடைய ஆதரவும் உங்களுக்கு இப்பொழுது இருக்கின்றது. அதனால் எடுத்த காரியத்தில் நீங்கள் வெற்றி பெற கடுமையாக நீங்கள் முயற்சிப்பீர்கள், வெற்றியும் அடைவீர்கள். அதுபோல உங்கள் நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய அந்த கல்வி ஸ்தானத்திற்கு இப்பொழுது சனி பகவானின் பார்வையும் இருக்கின்றது. அதனால் சில நேரங்களிலே சற்று கடினப்படக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்கத்தான் செய்யும். சொத்துகள் வாங்குவீர்கள், வீடுகள் கட்டுவீர்கள், நிலங்கள் வாங்க அதிக வாய்ப்புள்ளது. கால்நடை வளர்ப்பில் உள்ளவர்களுக்கு மிகுந்த யோகமான நேரம். சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அதுபோல் வெளிநாட்டிலே தொழில் செய்பவர்களுக்கு மிகவும் யோகமான நல்ல நேரமாக இது விளங்கி கொண்டிருக்கின்றது. எனவே இந்த மாதத்தை பயன்படுத்தி இந்த மிதுன ராசிக்காரர்கள் வெற்றியடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதுபோல சில குறிப்பை மட்டும் இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்கின்றேன். பொதுவான கருத்து எல்லோருக்கும் உடையதாக இருக்கின்றது. இந்த புத்திர பாக்கியம் என்பது எல்லோருக்கும் எந்த நேரத்திலும் கிடைத்து விடாது. புத்திர பாக்கியம் என்பது உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் உங்கள் புத்திர ஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய பார்வை கிடைக்கும் பொழுது மட்டும்தான் அது கிடைக்கும். அதனால் இது போன்ற உங்களது அந்த புத்திர ஸ்தானத்துக்கு பார்வையில் கிடைக்கக்கூடிய நேரங்களிலே, புத்திர ஸ்தானத்திலே சுபகிரகங்கள் வந்து அமர்ந்திருக்கின்ற நேரங்களிலே நீங்கள் இல்லற துணையை விட்டுவிட்டு வெளியூர்களில் இருந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு புத்திர பாக்கியம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. நிறைய பேர் அதனால் தான் புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கின்றார்கள். புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரத்தை விட்டுவிட்டு மற்ற நேரங்களில் இல்லற துணையுடன் இருப்பதால் புத்திர பாக்கியம் கிடைப்பது தள்ளி போகின்றது. எனவே உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரத்திலே நீங்கள் இல்லறத்துடன் கண்டிப்பாக இருந்து அவர்களை சந்தோஷப்படுத்துகின்ற பொழுது நீங்கள் நிச்சயமாக புத்திர சுகத்தை அடைய முடியும் என்பதை உறுதியாக நான் கூறுகின்றேன். ஏனென்றால் எல்லாமே எழுதப்பட்ட விதி என்பது ஒரு காரணமாகின்றது. அதனால் திருமணம் செய்ய விரும்புகின்றவர்கள், புத்திர பாக்கியம் கிடைக்க காத்திருப்பவர்கள் எல்லோரும் அந்தந்த நேரங்களிலே கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் வாய்ப்புகள் தள்ளி போகும். பின்பு நீங்கள் அதை அடைய மிகவும் சிரமப்பட வேண்டியது இருக்கும். காலதாமதமாக திருமணமோ காலதாமதமாக நீங்கள் பிள்ளைகளோ பெற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால் கிடைக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு உங்களது புத்திர பாக்கியத்திற்கு குரு பகவான் அடுக்கொடை பார்வையும் சுபகிரகங்கள் பார்வையும் கிடைக்கும் பொழுது நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்பப்பொழுது நீங்கள் ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு எப்பொழுது அந்த நேரம் கிடைக்கின்றது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அனைவரும் நீங்கள் இப்பொழுது சனி பகவானுக்கு விளக்கேற்றி வந்து சனிக்கிழமை விளக்கேற்றி வந்து நீங்கள் அனைத்து நல்ல காரியங்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் என்ன என்பதை பார்ப்போம். மிதுன ராசிக்காரர்களுக்கு 19/9/2018 புதன்கிழமை இரவு 8:04 முதல் 22/9/2018 சனிக்கிழமை காலை 7:45 மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கின்றது. இந்த காலகட்டங்களிலே நீங்கள் சற்று கவனமுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லது.